கோட்டார் அவர்களே,
போட்டானா?
உயர் திரு சீதுபேஜி அவர்களே,
நீதிபதி
நீதிபதி அவர்களே, தனிமையில் இருக்கும் பெண் என்று மாறாமல் குடி போதையில் சென்று அந்த பெண்ணின் கற்பை கெடுத்திருக்கிறான் இந்த நயவஞ்சகன்.
உண்மை.
அதனால் இந்த குற்றவாளிக்கு தகுந்த தண்டனையாக இபிகோ 1320 இதில் எந்த தண்டனை சிறந்த தண்டனையோ அதை நீங்கள் வழங்குமாறு தாய்மையிடம் கேட்டுக்கொள்கிறேன். என்ன இன்னைக்கு இவ்வளவு வார்த்தை? இதனால இந்த குடும்பத்தில் ஏதோ குழப்பம் இருக்கிறது. எங்களுக்கு அடுத்த வாய்தா கொடுத்து விடுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறோம். இப்போதைக்கு தண்டனை வேண்டாம்.
அண்ணனை கூட பார்க்க மாட்டேன், தொடர்பு கட்டில அடிப்படா பையா.
ஏமா அண்ணம்மா
யாருகிட்ட சொல்ற வார்த்தை இது? ஒரு தங்கச்சி பார்த்து சொல்ற வார்த்தையா இது?
என்ன
அடைச்சி இதே வார்த்தை வேற யாராவது சொல்லியிருந்தாங்க, இதே இடத்துல நான் கருத்துருப்பேன். நானு போடா, வேற ஆள பாடுறா.
ஏமா இவ்வளவு கோவம்? ஏன் கோவம்?
மட்டும் தான் பேசுறீங்க, முகத்துல ஒரு சந்தோஷம் இல்ல. தங்கச்சி பார்க்க வரும்போதெல்லாம் சந்தோஷமா வருவீங்க, என்ன காரணம்?
அம்மா
ஏன்னா அலர்ந்த செந்தாமரை போல் இருக்க வேண்டிய முகமானது இன்று வாடி இருக்கிறது.
காரணம் இருக்கிறது.
என்ன காரணம்?
தங்கச்சி ஜெயமாலினி, உன்னை பார்க்க வந்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
அனுதினமா அழகு செந்தாமரை போல இருக்க வேண்டிய முகமானது இன்று வாடி வதங்கி இருக்கிறது.
ஆமாம்,
என்ன காரணம்னு கேட்கிறேன்.
ஆமாண்ணா.
அவமானம் நேர்ந்து போச்சு. இந்த அண்ணன் அவமானப்பட்டு வந்திருக்கிறேன்.
அவமானமா?
அதனால்தான் முக வாட்டமாக இருக்கிறது.
அண்ணா, நீங்க யார்? நாடான தளபதி.
உண்மை.
உங்களுக்கு அவமானமா?
ஆமாம்.
யார் அண்ணா உங்களை அவமானம் பண்ணது?
அயல்நாடு சென்று பட்டப்படி முடித்துவிட்டு வந்தான் இளவரசன் தாயகத்திற்கு.
அடடே.
அப்பொழுது ஒரு பெண்ணுக்கு வேலை வேண்டும் என்று கேட்டான்.
அதன் பிறகு
அந்த பெண்ணுக்கு அரண்மனையில் வேலை இல்லைன்னு சொன்னேன்.
இதில் தவறு என்ன இருக்கிறது?
தவறே இல்லை. என்னுடைய கடமையை நான் சொன்னேன். அரண்மனையில் ஆட்கள் தேவையில்லை, வேலை காலி இல்லை என்று.
ஆமாம்.
அதற்கு என்னை பார்த்து கால் செருப்புக்கு சமம்னு சொல்லிட்டாமா.
அடுத்து நான் பல்லுகளை எல்லாம் வச்சுக்கிறோம்.
ஏனா
வயசுல சின்ன பையன் செருப்புன்னு கேட்டிருக்கிறான். நீங்க பாத்துக்கிட்டு சும்மா இருந்தேன். அதே இடத்துல வாங்கி ஒரு அடி கொடுக்க வேண்டியதானே?
அம்மா யாயிரம் தான் இருந்தாலும்
இன்னைக்கு செருப்புன்னு கேட்டோம்னா நாளைக்கு செருப்பால் அடிப்பானுங்க.
அம்மா ஒரே ஒரு அடி அடித்தால் மறந்துவிடும்.
வாங்கிட்டு வருவியா?
ஆனால் ஒரு சொல்லு சொன்னா என்னால மறையாது.
இதை வச்சு
அது
ஆமாண்ணா,
கீத்தலாம் தானே உனக்கு ஆசை.
பொன்னெடுத்தால் பொறிக்கப்பட்டு எடுத்து வாரி இருக்கும்.
நீ என்ன?
உண்மைதானண்ணா.
ஆகையினால அவர் பேசிவிட்டார்.
அப்பதான் சொல்லிக்கிறாரு அவரு.
அங்கேருந்து இப்படி தள்ளிட்டே வரான், இல்லை இப்படி தள்ளிட்டே
ஏதோ இந்நாட்டு இளவரசரா இருக்கவே
நவரா மாத்தா
போகிறான்.
மன்னர் மகாராணி அரசாங்கம் அவனை விட்டு விட்டேன்.
அப்பதான் சொல்லிக்கிறாரு அவரு. எமானா சொல்லிக்கிறாரு திரும்ப அவரு.
ஓஹோ,
தனிமையில் கேட்டிருந்தால் அவனை தலைகீழாக
2 மணி நேரமா சொல்லிக்கிறாரு. நவரு இப்படி நவரு.
அப்படியே தள்ளிக்கிட்டே வரான்.
மாற்றிருப்பேன் அவனோட வாழ்க்கையை.
எனக்கு தெரியும் அண்ணா, உங்களை வீரத்தை பத்தி எனக்கு தெரியும்.
இப்போது ஒரு உண்ணி கெட்டு போல
நவரா அவரு 2 மணி நேரமா சொல்லிக்கிறாரு அவரு.
அவங்க ஆட்சி அவங்க கையில் இருக்கிறது. நம்மால என்ன செய்ய முடியும்? அவங்க கொடுக்கிற ஊதியத்தை வச்சுதான் நம்ம
அங்கதான் பண்ண கொஞ்ச நேரம் சொல்லுவாங்க.
கூலிக்கு மாரடிக்கிறவங்க நம்ம.
பொழைச்சிட்டு வரோம். அதனால பொறுமையா வந்து
ஆகையால பொறுமையா வந்துட்டேன். ஆனால் இனிமேல் கொண்டு அந்த இல்லை இளவரசர் இந்த நாட்டில் நிம்மதியா வாழவே கூடாது.
என்ன செய்யணும்னா அண்ணா, என் ரத்தம் எல்லாம் இப்ப கொதிக்குது தெரியுமா?
அது உன்னால் மட்டும்தான் முடியும். அப்படியே அந்த கொதிப்போடவே இரு. இப்போது நான் சொல்லும் பிரகாரம் நீ செய்தால் இந்த அரண்மனை நம் கைவசமாகும்.
நான் என்ன செய்ய வேண்டும்?
காதகுடே.
அடவா.
அண்ணனை கூட பார்க்க மாட்டேன், தொட பக்கத்துல அடிப்படா பையா.
ஏமா அண்ணம்மா
யாருகிட்ட சொல்ற வார்த்தை இது? ஒரு தங்கச்சி பார்த்து சொல்ற வார்த்தையா இது?
என்ன
அடச்சி, இதே வார்த்தை வேற யாராவது சொல்லியிருந்தாங்க இதே இடத்துல நான் அறுத்துருப்பேன் நானு. போடா, வேற ஆள பாடுறா.
ஏமா இவ்வளவு கோவம்? ஏன் கோவம்?
வேணா, என்னை பத்தி தெரியும், அமைதியா போயிடு.
செய்ய முடியாது.
முடியாது.
நான் சொல்றது செய்ய மாட்டேன்.
முடியாது.
சின்ன வயசுல இருந்து உன்னை தூக்கி வளர்த்ததுக்கு நீ காட்டுற நன்றி கடனை பாத்தியா? இந்த வார்த்தையை நான் சொல்லி நீ செய்ய முடியாது தட்டி கழிக்கிறாய். இதுக்கப்புறம் நான் யாருக்காக இருக்கிறோம்?
சாவிட போய் எங்கண்ணா.
இதெல்லாம் எதுக்காக? இப்போதே நான் சாகிறேன். போ. மா செத்துருவோமா?
ஐயோ அண்ணா
செத்துருமா? செத்துருமா?
அண்ணா
சொன்ன வேலையை செய்யறதுக்கு ஒரு தங்கச்சிக்கு துப்பு இல்ல. செய்ய மறுக்கிறேன்.
அண்ணா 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 அண்ணா, இத பாருங்கள் அண்ணா, தெரியாமல் உரைத்து விட்டேன் அண்ணா.
இதுக்கப்புறம் நான் இருக்கணுமா?
எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் நீங்க சொல்ற காரியத்தை செய்ய முன் வர மாட்டாண்ணா.
அதனால
ஆகினாலதானே சொன்னேன் அண்ணா, எனக்கு சொந்தன்னு சொல்லிக்க யாரு இருக்காங்க? நீங்க மட்டும்தானே நடக்கிறீங்க.
அது தெரிஞ்சா சரிதான்.
ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு என்னதான் சொந்த பந்தங்கள் இருந்தாலும் உடன் பிறந்த அண்ணனோ தம்பியோ இருந்தாதான் அந்த பெண்ணுக்கு பெருமை.
உண்மை.
மலை மாதிரி நீ இருக்கிற, நீ சாஞ்சிட்ட எனக்கு யாருன்னா இருக்கிறாங்க அண்ணா.
அதனால நான் சாகக்கூடாதுல்ல?
நீங்க சாகக்கூடாது.
நான் சாகக்கூடாது.
எனக்கு மானம் பெருசு இல்லை, உன் உயிர் தான் முக்கியம்.
அப்படி வா வழிக்கு.
தாய் தந்த முகத்தை கூட பார்க்காதவன் நீ இல்லைன்னா நான் அனாதை ஆயிடுவேண்ணா.
நீ சொன்னதுக்கு அப்புறம் நான் சாக மாட்டேமா இனிமேல். உண்மை. யாரும் இல்ல கேட்பாரு நீ.
ஆமாண்ணா.
ஆகையால நான் சொல்ல பிரகாரம் செய்து முடி.
ம்
போக போக தெரியும் பொல்லாதவன் யார் என்று.
அண்ணா, எதுக்கும் பயப்படாதீங்க. எனக்கு உங்க உயிர் தான் முக்கியம்.
அப்படியா?
உங்க உயிருக்காக உன் தங்கச்சி எதையும் செய்ய துணிவேன். நீங்க காதோடு சொன்ன ரகசியத்தை கச்சிதமா செய்து முடிக்கிறேன்.
சாபாஷ், சத்தியம்.
இதுவே சத்தியம். அண்ணா, என்ன காரணம்?
உண்மை. காரணம் என்ன தெரியுமா? தங்கத்தாக இருந்தால் நாளைக்கு பந்தா பாத்துருவோம். மாறிட்டேனாக்கா சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோ.
ஆமாண்ணா. அண்ணா, என்னதான் எனக்கு நீங்க அண்ணன் இல்லையா? உங்களை மறப்பனா? உடன் பிறந்த பிறப்பாச்சேனா?
<laughs> தங்கச்சி உண்மை.
உங்களை மறந்து ஒருபோதும் இருக்க மாட்டேன். நீங்க சொன்னதை கச்சிதமா செய்து முடிக்கிறேன்.
புறப்படு.
எதுக்கும் பயப்படாதீங்க. ஆவது பெண்ணால், அழிவது பெண்ணால், சாவது பெண்ணால், சகலமும் பெண்ணால்.
முன்னால்
ஒரு பெண்ணால் நிறுத்தால் வீணை மீட்கவும் முடியும். இதே விரலால் நான் பைபாஸ் ரோடு, நான் கோலம் வரலிய லபாக்குன்னு முடங்குவேன்.
அண்ணன் கோடு போட்டா நான் புள்ளி வச்சா நான் வரல காட்டினா அதுல கை தந்து எனக்கு தெரியும். அதனால தான் இந்த பொறுப்பு உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
பயப்படாதீங்க. மத்தது நீங்க பாத்துக்கோங்க.
புறப்படு.
ஏங்க அப்படின்னா
நடிகர் ஓடிக்கிறீங்க.
எவ்வளவு ஆர்வமா ஆர்வம் தெரியுமா?
ஏய் காரியத்துல கண்ணாக்குறியா?
டேய் கருத்து கண்ணாந்திர பட்ட போதாது, பெரிய தேவை.
ஆமா.
டேய் சொன்னது காது கச்சியமா செய்து முடிக்கிறோம்.
ஓ ஆகட்டும்.
ஞாபகம்
காதார் சொன்ன ரகசியம் ஞாபகம் இருக்கட்டும்.
ஞாபகம் சார் ஏழு
என்ன ஏழை கூட வந்துக்கிறோம்.
அப்படின்னா
சோலாப்பூர் ஜமகாலமான ஏழா.
ஏங்க
ஏய் இளவரசர் நாட்டில் இளவரசர் வந்து விட்டோம்.
ஆமாங்க, கடைசி அங்கதான் வரணும்.
இளவரசர் எங்க போனாலும் இந்த வழிதான் வரணும். காதார் சொன்ன ரகசியத்தை நினைவில் வைத்துக் கொள்.
ஞாபகம்.
என்ன நடந்தது?
என்ன சொன்னாலும் புரியாதுங்க, நேரா காட்டுற வாங்க ஐயா.
அப்படியே
என்ன திமிர் உனக்கு,
என் வாழ்க்கை போச்சே.
என்ன திமிர் உனக்கு?
நான் என்னப்பா தவறு செய்தேன்? எனக்கு என்ன அழிக்க வேண்டும்? நான் என்ன தவறு செய்தேன்?
சுகுமாரா, தவறு செய்யவில்லை.
அப்பா இல்லையே.
ஐயோ, என் வாழ்க்கை போச்சே, என் கற்பு போச்சே.
அழாதம்மா, நீ அழாதம்மா, பேஜாவும் அழுவாத, உடம்பு கட்டு.
நான் என்னடா பண்ணுவேன்? நான் ஏதுடா பண்ணுவேன்?
அழாதம்மா, பேஜாவும்.
சுகுமாரா, வெளிநாடு சென்று படித்து விட்டு நேரக அரண்மனைக்கு வராமல்
யாரப்பா இவர்கள் எல்லாம்?
அட பாவி,
தளபதியார் வீட்டிலே வந்து என்னடா நாடகம் இது?
என்னது,
என் வீட்டுல என்ன வேலை?
இது எத்தனை நாளா நடக்குதுன்னு தெரியலையே.
அந்த பெண்ணின் கற்பை நான் கெடுத்தேனா?
அந்த பெண்ணை கேட்கின்றேனா பாவி?
இல்லையப்பா, இல்லை.
இல்லை.
எல்லா பண்ண பழி என் வார்த்தை நம்புங்க.
மன்னா, அவரு பொய் வார்த்தை உரைக்கிறாரு, அவரு பொய் சொல்றாரு.
அப்பா அப்பா
விடுவதில்லை.
அவரு பொய் சொல்றாரு.
அப்பா அப்பா அப்பா
அவரு பொய் சொல்றாரு.
இத்தனை நாள் என்று எண்ணி விடாதே, எந்த யாரை எண்ணி
இது பாரு, நினைத்து பாருல, இது போதும் நல்லா.
அப்பா அப்பா.
ஓடு.
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி,
படத்துறாம பாரு, உள்ளே பாரு,
நடிக்கிறான் நடிக்கிறான்.
தர்மமேனை வாட்டுதப்பா சொந்தங்களை காட்டி அத்தனையும் தாங்கி விட்டேன்
தைரியம் இருந்தா பாய்க்கோ.
வாசனை வருது ஐயா.
இன்பங்களை.
இப்படி கேட்டால் உண்மை சொல்ல மாட்டார்.
ஆமாங்க.
விளக்கட்டி இழுத்து வாருங்கள் நீதிமன்றம்.
அப்பா வேணப்பா வேணப்பா அப்பா அப்பா.
ஏய் அழுவாதம்மா, பேதி ஆகும். ஐயோ, கையில குமுறு குமுறு அழுவுது.
ஒரு வாட்டி தாண்டி கரெக்டா கமனே ராண்டியா.
உடம்பு கட்டு புண்டி பாய் முண்டி அழுவாத.
தொப்புல பட்டாபூச்சி போகுது.
தளபதியாரே,
மன்னா,
அடக்கம் இல்லாமல் நீதிமன்றத்திலே ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கிற அந்த பெண் யார்?
இந்த பெண் யார் தெரியுமா?
யார்?
என் உடன் பிறந்த தங்கை
கலர் சட்டாவளி
பெயர் ஜெயமாலினி.
ஜெயமாலினி.
ஜெயமாலினி ஓகே,
ஐயா வந்துவிட்டேன் ஐயா.
என்ன நடந்தது?
நான் எப்படி மன்னா சொல்வேன்?
வாயால் தான் சொல்லணும்.
தெரியும் எங்களுக்கு.
உள்ளதை உள்ளபடி விளக்கமா சொல்லு.
உள்ளது உள்ளபடியே சொல்லிடுங்க.
சொல்லு.
உங்களது மகன் என்னுடைய இல்லத்து நாடி வந்தார். அவர் வந்த நேரம் என்ன தெரியுமா? 12 மணி 10 நிமிடம் 4 நொடி.
மகாராஜா 12 மணி 10 நிமிடம் 4 நொடி நொடியோர சொல்லுனா கண்டிப்பா வந்துருப்பாருங்க. சொல்றது உண்மையதான் இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சொல்லுமா.
மன்னா, வந்தவர் எப்படி தெரியுமா வந்தார்?
எப்படி
வந்தவர் குடி போதையில் வந்தார்.
அப்பா இல்லப்பா இல்லப்பா இல்லப்பா, அந்த
குடிவாதியா?
ஏங்க 12 மணி 10 நிமிடம் 4 நொடி சொன்னாங்க, அது நான் நம்புவேன்.
பழக்கமே எனக்கு இல்லையே. அதானே
ஆனா குடி பாதையில வந்தாருன்னா சத்தியமா நான் நம்ப மாட்டேன் ஐயா.
சொல்றா, என்ன பத்தி உனக்கு தெரியாது.
இளவரசரை சின்ன வயசுல இருந்து பாத்துக்கிறேங்க.
அதான்டா சொல்றா.
குடி பழக்கம்னா என்னன்னே தெரியாதுங்க அவருக்கு. அவர் குடி பாதையில போயிருக்க மாட்டார், பிராந்தி சாப்பிட்டு தான் போயிருப்பார்.
டேய்
மன்னா, வந்தவர் குடி போதையில் வந்தார். தண்ணீர் வேண்டும் என்று தண்ணீரை கேட்டார். தண்ணீரை கொடுத்த தாகத்தை தீர்த்தேன். தாகம் தீர்ந்தது, மோகம் பிரிந்து விட்டது என்று என்னை கட்டிப்பிடித்து என் கருப்பையே கெடுத்து விட்டார்.
அப்பா இல்லப்பா இல்ல, இதெல்லாம் பழி.
டேய் சுகுமார,
கணம் கோட்டார் அவர்களே,
வேண்டும் என்றால் பாருங்கள்.
யாரு கோட்டா? யாரா கோட்டை?
உயர் திரு சேதுபதி அவர்களே,
ஏய், எனக்கு வந்துக்குதுடா சேதுபதி.
நீதிபதி
நீதிபதி அவர்களே, தனிமையில் இருக்கு பெண் என்று மாறாமல் குடி போதையில் சென்று அந்த பெண்ணின் கற்பை கடித்திருக்கிறான் இந்த வயோஜகன்.
உண்மை.
அதனால் இந்த குற்றவாளிக்கு தகுந்த தண்டனையாக இபிகோ 1320 இதில் எந்த தண்டனை சிறந்த தண்டனையோ அதை நீங்கள் வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். என்ன இன்னைக்கு இவ்வளவு வார்த்தை?
டேய் சுகுமார, வெளிநாடு சென்று படித்து விட்டு உன்னுடைய அண்ணன் அரண்மனைக்கு வந்து விட்டார். நீ அவனை பிரிந்து அரண்மனைக்கு வராமல் தளபதியார் இல்லம் சென்று அவருடைய தங்கை ஜெயமாலினியை அவனுடைய கற்பை கெடுத்திருக்கிறாய்.
தனிமையில் இருக்கும் போது
அப்பா இல்லப்பா இல்ல.
உண்மை உண்மை உண்மை. என் வீட்டுக்கு ஏன் வர்றோம்?
ஒரு
எதுக்கு வர்றோம்?
நாஸ்டா சாப்பிட்டோம்.
அவரு
கழுவாதமா
அழாதப்பா.
போய் தெத்துட்டு
என்ன சும்மா சும்மா கெட்டா ஒருத்தர் தானே விடுமா?
ரமேஷே, யாரா சுரேஷே?
சுரேஷ் லைன் வருங்க.
ஒரு பெண்ணாக பிறந்தவள் எதை வேண்டுமானாலும் பகிரங்கமா சொல்லுவார்.
சைலண்ட்.
ஆமாங்க,
ஆனா ஒரு ஆடவன் தன்னை கெடுத்து விட்டான் என்று எந்த பெண்ணுமே சொல்ல மாட்டார்.
சொல்ல மாட்டாங்க ஐயா.
பாதிக்கப்பட்ட பெண்ணான ஜெயமாலினி நீதிமன்றத்திலே உண்மையை உள்ளதை உள்ளபடி
சைலண்ட்
நாடு கால தாவ நாட்டு.
சொல்லிவிட்டார். ஆகினாலே சுகுமாரா, என்னடா
சொல்லுப்பா.
சொல்லுப்பாவா?
நான் நடிக்கிறான் பாரு.
சட்டத்தை பத்தி சொல்லுப்பா.
அப்பான்னு சொல்லாதே.
மாமானு கூப்பிடு.
டேய்,
யாராம இந்த நீதிமன்றம் எனக்கு மகனுமல்ல, அவனுக்கு நான் தந்தையுமல்லை.
நீ தானே அப்பான்னு சொல்லாதுன்னா? ஆமா,
அவன் ஒரு குற்றவாளி, நான் ஒரு நீதிபதி.
ஆமாங்க.
நீதிபதியாக இருந்து யாராக இருந்தாலும் சரி
அப்பான்னு கூப்பிடக்கூடாது, உறவு முறையை பேசக்கூடாது.
நீதி வழங்குங்கள் மன்னா, நீதி வழங்குங்கள்.
நீதி தேவை.
நீதி வழங்குகிறேன்.
பயங்கரங்க இருமா பயங்கரம்.
அமைதியாயிரு.
ஏன் அவசரப்படுற?
கம்முனு நீதிமன்றமா இல்ல?
டேய் டேய்
அம்மா நில்லுங்க. அம்மா பெரிய
எல்லாம் கரண்ட் வச்சிரு போகுது.
இப்படி ஒரு தவறு செய்தை பகல் என்று பார்க்காமல் நீதிமன்றத்திலே மக்கள் முன்னிலையில் ஏழையாக இருந்தாலும் சரி, கொற்றவன் மகனாக இருந்தாலும் சரி, தண்டனை தண்டனை ஒன்று ஆகினாலே இவனுக்கு நான் மரண தண்டனை கொடுக்கிறேன்.
ஐயா ஆமாங்க, நீதி ஒன்றுதான்.
போ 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 போ.
செல்லாது சண்முகம், உர்றா வண்டியை போகட்டும்.
மன்னா
எப்பயோ போயிட்டு போனா.
மன்னா, உங்கள் மகனுக்கு மரண தண்டனை கொடுத்திருக்கிறீர்கள், மன மகிழ்ச்சி தான். ஆனால் மரண தண்டனை என்பது ஒரு நொடியில் முடிந்துவிடும். அப்படி ஒரு நொடியில் முடிந்து விட்டால் அவர் இறந்து விடுவார். என் தங்கையின் வாழ்க்கைக்கு யாரையா பதில் சொல்வது?
வல்ல
அண்ணா அண்ணா,
ஊம்பி ஊம்பி ஐயாதிரி.
பார்க்காம வந்தவன் என் தங்கையை கற்பு கெடுத்தது என்று நாடு நகரம் உலகம் அளவு தெரிந்து விட்டது. தங்கச்சி யாரையா திருமணம் செஞ்சிருப்பாங்க?
நீதிமன்றம் வரை வந்துட்டேன்.
இந்த குடும்பத்தில் ஏதோ குழப்பம் இருக்கிறது. எங்களுக்கு அடுத்த வாய்தா கொடுத்து விடுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறோம். இப்போதைக்கு தண்டனை வேண்டாம்.
டேய், வாய்தாவே கிடையாது.
அவங்க வாய் முடி சும்மா சொல்லு தங்கச்சிய.
தளபதியாரே, என்னுடைய மகன் என்று பார்க்காமல் அவனுக்கு நான் மரண தண்டனை கொடுத்து விட்டேன்.
மன்னா,
இளவரசருக்கு மரண தண்டனை கொடுத்து விட்டால் என்னுடைய தங்கையின் வாழ்க்கை கேள்விக்குறியாக போய்விடும் என்று என்னிடம் வாதாடுகிறாய்.
உண்மைதானே
நான் கொடுத்த தீர்ப்பை உன்னுடைய தங்கைக்காக நானே மாற்றி அமைக்கிறேன்.
எப்படி?
என்னுடைய மகன் உன்னுடைய தங்கை கெடுத்து விட்டார். ஆகினால் கெடுத்தவனே அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இதுதான் என்னுடைய இறுதியான தீர்ப்பு.
சூப்பர் சூப்பர்.
மன்னா,
சுப்ரீம் கோர்ட் கூப்பிடுறாங்களாம், ஒரு ரெண்டு பேரும் ஜட்மெண்ட் சொல்லும்.
ஏண்டா
உலக அகத்தே இரு இரு ஏண்டா இளையவன் இருக்கும் பொழுது மூத்தவன் இருக்கும் பொழுது இளையவனுக்கு, அதனால சீக்கிரம் மகனை எட்டு வா.
இளையவருக்கு எப்படி கல்யாணம் பண்றது? ஐயா இளவரசு.
செய்யக்கூடாது என்று எனக்கு அறிவுரை எடுத்து கூறும் அளவுக்கு அறிவு மாற்றம் மிகுந்தவன்.
ஆமாங்க,
அப்படி பொழுது அவனா தவறு செய்வா?
அவர் செஞ்சிருக்க மாட்டார் ஐயா.
அதானே
இளவரசர் சின்ன வயசுல இருந்து பாத்துக்கிறேனே, அண்ணனாகிய நீங்களே ஒரு தவறு செஞ்சா கூட அண்ணா அந்த தவறு செய்யக்கூடாது அப்படின்னு உங்களுக்கே அறிவுரை எடுத்து சொல்லக்கூடியவர்.
அதானே சொன்னவரு
ஒரு நேரத்துல கோபால விட்டு வாய கொலையை அரங்கத்துக்கு போனீங்க நீங்க. அண்ணா அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படக்கூடாது, அவங்க வீட்டு கொலையை அறக்காது அப்படின்னு உனக்கே அறிவுரை எடுத்து சொன்னவர். அப்படி இருந்தாலும் கொலையா அறுத்தா தெரிய போகுதுன்னு சீப்பு சீப்பா அறுத்து பயிர் வச்சுன்னு வந்தீங்க. காலையில் ஆனா ஒரு முருங்கை மரத்துல முருங்கைக்காய் விட மாட்டேன், மாங்காயை பார்த்தா கல்லை தடிக்கிறேன், இந்த மாதிரி வேலைலாம் செய்யலாமா? அவர் செஞ்சிருக்க மாட்டார் ஐயா.
யார் அவன்?
இளவரசர்
ஓவரா பொங்காத, அடுத்தது ஆப்பு உனக்கு தான்.
ஏன்
பொறுமையா கேளு,
சீவராப்பு உனக்கு தான்.
மகனே சுகுந்தா,
பொறுமையா கேளு.
அப்பா
உன்னை
ஆத்தி ஆத்தி தீ தீ ஜக ஜாதி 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 கண்ணால் பார்த்தா என்னங்க மாவு
உனக்கு திருமணம்
தளபதியாரே
வளருது என்ன?
அப்படி கிடையாது. நான் யார்? ஒரு நாட்டு இளவரசன்.
ஆமா,
உண்மை.
ஏன் அழகுக்கும் அறிவுக்கும் ஏற்றார் போல் ஒரு பெண்ணை பார்க்க வேண்டுமானால்
திண்டிவனம் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போனோம்.
ஏன் யார் அவன்?
ஆலியோ.
அவ்வளவு ஒரு நாட்டு இளவரசராக இருக்க வேண்டும்.
ஆமா
அப்படி ஒரு பெண்ணை பார்த்து தேடி கண்டுபிடிப்பதற்கு ஒரு மாதமாகலாம்,
ஆமா.
ஒரு வருடமாகலாம்.
6 மாதமாகலாம், ஒரு வருடம் கிடைக்கலாம்.
அட அட கண்ணி கல்யாணம் கூட போகலாம்.
யார் அவன்? இருந்தாலும் தந்தையை திருப்ப தள்ளி வைக்க முடியுமா? அப்பா நிறைவேற்றுங்கள்.
அப்படியா விலகை அகற்றுங்கள். மாலை கூட
ஆண்டவரே, கெட்டி மேல கட்டி
கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல.
வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள்.
வாழ்க வாழ்க.
ஆகட்டும் மாமா.
வாழ்வாய்.
அண்ணா, நீங்களும் வாழ்த்துங்க.
நல்ல முறையில் இருமா.
நல்லா நல்லா இரு சொல்லுவாச்சு.
இன்று போல் என்றென்றும் நல்லா இருமா.
அத்தை, நீங்களும் வாழ்த்துங்க.
நல்லா இரு.
ஏண்டியே அப்படி பண்ற?
என்னடா அப்படி செத்துக்கிற?
நல்ல மாமியார் உனக்கு என்னது முதலிரவா?
முதல்வர் ஏற்பாடு செய்ய. பால் பழம் குடுறிய.
இது ஒண்ணுதான் குறைச்சலா இருக்குது. வா உள்ள.